அனைவருக்கும் குட் டே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் உளுந்தும் சோறு. நல்ல இல்லைங்களா, நல்ல மழை பெய்யுது, நல்ல மழை, நைட்டெல்லாம் மழை. அதனால தான் எங்கள் வீட்டில் உளுந்தம் சோறு பொங்கி கொண்டு இருக்கிறேன். மழை எப்படி பெய்யுது பார்த்தீங்களா? லைட்டாக பெய்ய, ஆனால் நல்லா தணுத்துட்டு குளிரு அப்படியே ஒரு நல்ல மழை எங்கள் ஊரில். எப்படி பெய்யுது பாருங்க, செம மழை. காலையிலேயே மழை. ஸ்கூல் இருக்கோ என்னவோ தெரில, இன்னும் வரைக்கும் இருக்கு இல்லை சொல்லவில்லை. இந்த மழையை பார்த்தா ரெண்டு மூணு நாள் இருக்கும் போல் இருக்கு. இந்த வாட்டி கன்னியாகுமரியில் தான் நல்ல மழைன்னு நியூஸ் சொன்னாங்க. இங்கெல்லாம் நல்லா தண்ணி பெருகிரும், மெட்ராஸ் மாதிரி. எழுந்துச்சு பெரிய கொட்டாய் விடுவா. சாதம் உளுந்தஞ்சோறு. இதுக்கு சுக்கு, வெள்ளைப்பூடு, உப்பு, தேங்காய், உளுந்து இவ்வளவு போட்டு ஒரு துண்டு கருப்பட்டி, ஒரு அரை கப்பு நல்லெண்ணெய் இவ்வளோ விட்டு பொங்குனா உளுந்தஞ்சோறு சூப்பராக இருக்கும். நான் விட்டுட்டேன், காட்டலை. நெக்ஸ்ட்டு ஒரு வாட்டி நல்லா க்ளீனாக எடுத்து காட்டுறேன். அப்போ என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, அரை கப்பு நல்லெண்ணெய், ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கருப்பட்டி, அப்புறம் நம்ம உப்பு தேவைக்கு போடுவோம், அப்புறம் வெள்ளைப்பூடு, ஒரு குத்து வெள்ளைப்பூடு, அப்புறம் உளுந்து. கருப்பு உளுந்து தான் போடணும், வெள்ளை உளுந்து போட்டால் அது ருசி இருக்காது. கருப்பு உளுந்து, அதாவது ரெண்டு கப் அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து போடலாம். ஆனால் நான் முக்கால் கப்பு தான் போடுவேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல அப்படி கொழுப்பாக இருக்கணும், பொலைவாக இருக்கணும்னா ஒரு கப்பு போடுங்க. இல்லை நான் மீடியமாக பரப்பரான்னு இருக்கணும்னா முக்கால் கப்பு போதும். சோறு தேங்காவும் போட்டாச்சு. தேங்காய் ஒரு ஒன்றரை முறி போடணுங்க. மூணு கப்பு அரிசினா ஒன்றரை முறி தேங்காய். அப்போ தான் அந்த டேஸ்ட் நச்சுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் ஒரு பக்கம் ஒதுங்கி அப்படியே இருக்கு. சோறு வேக நல்லா கொதிக்கணும். மஞ்சள் கலரில் மேலே தெரியுதுல்ல, இது நல்லெண்ணெயோட ஃப்ளேவர். நீங்களும் நல்லெண்ணெய் விட்டு கருப்பட்டி போட்டு பொங்கி பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா, எங்கள் அம்மம்மா எல்லோரும் இப்படி தான் பொங்குவாங்க. அதனால் நானும் அப்படியே தான் பொங்குவேன்.
முட்டை அவியல் உளுந்தஞ்சோறுக்கு கடுகு எண்ணெய் பொட்டணமையும் தண்ணியும் முருங்கைக்காவையும் அவிய போடும். கரெக்டாக சொன்னேன் பத்தியா? இங்கே கணி தேங்காய், மிளகாத்தூள், உள்ளி, அதுக்கப்புறம் ஜீரகம், மஞ்சப்பொடி. சரியா? இப்போ இதை அரைக்க போகிறேன். இது அவியலுக்குள்ள ஐட்டம். உள்ளியே லாஸ்ட்டு போடலாம். முதல்ல தேங்காய் தூக்கி போடலாம். அப்புறமா உள்ளி. இப்போ கொஞ்சம் அப்போந்தான் முருங்கைக்காய் அவிந்து விட்டது. இப்பொழுது வடையும் மாங்காவும் போட்டிருக்கோம். வடை, மாங்காய், அப்புறம் அரைப்போம். இப்போ நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு குறைச்சி போடுவோம், ஏன்னா நம்ம முருங்கைக்காய் அவியதுக்கு உப்பு போட்டுட்டோம்ல, அது பார்த்துக்கிட்டு போடும். அம்மாட்ட இருந்து எடுத்துக்கோ. வெங்காயம் அரையில சொன்னோம்ல, தட்டி போடணும்.
வீடியோவில் ஏம்மா சொல்லுவீங்க?
ஒன்றும் சொல்லாண்டாம். வெங்காயத்தை ஒரு தட்டு தட்டி எடுத்து விட்டு வருகிறேன். அவ்வளோதாங்க, தட்டி போட்டுட்டேன். இனி எல்லாம் சேர்த்து ஒரு அரை. இப்போ நம்ம மெயினாக என்ன பண்ணால் முட்டை. அப்போ முருங்கைக்காய், வடை, மாங்காய், முட்டை அவியல் உளுந்தஞ்சோத்துக்கு சூப்பராக இருக்கும். சரியா? புளிப்பு தோப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு அவியல். ஹீரோவில் உளுந்தஞ்சோறு நல்ல வடியாட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒத்த ஒத்தையாட்டு சூப்பராக பொங்கியிருக்கேன். சரியா? நல்ல சுக்கு வாசனையும் நல்லெண்ணெய் வாசனையும் அப்படி அடிக்குங்க. செக்கு நல்லெண்ணெய் இது நெஞ்சிக்கு நல்லது, வர்மத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஆம்ப பசங்களுக்கு பொங்கி கொடுத்தா இந்த மார்பு நல்ல விரிவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பொங்கி கொடுக்கணும். Thank you. இல்லை இல்லை, அது அவியல் ரெடி. அப்படியே வடை, மாங்காய், முருங்கைக்காய், முட்டை அவியல் ரெடி. அப்படி உளுந்தஞ்சோத்துக்கு மேலே அள்ளி வச்சு அப்படி விரவி சாப்பிட்டா அவ்வளோ தேன் மாதிரி இருக்கும், அமிர்தமாக இருக்கும்.